நம்ம Quick Propertie app சார்பா இன்னைக்கு ஒரு சூப்பரான லொகேஷனில் சூப்பரான வீடு கொண்டு வந்திருக்கோம். நாம நிற்கிறது தென்காசி மாவட்டங்க. தென்காசி மாவட்டம் வல்லம், இந்த இளஞ்சி வல்லம்லாம் இருக்குல்ல, குற்றாலத்துக்கு பக்கங்க. இந்த மாதிரி லொக்கேஷனில் டிடிசிபி ரேரா போட்டு பாருங்க. தார் ரோடெல்லாம் போட்டு தெளிவாக இருக்கு பாருங்க. எல்லா பக்கமும் தார் ரோடு சுற்றி பாருங்க, வீடுகள் இருக்கு பாருங்க. இந்த லொக்கேஷனில் டிடிசிபி அப்ரூவ்டு ரெரா ப்ராஜெக்டில் அந்த பக்கம் பாருங்க, வாட்டர் டேங்க்லேருந்து எல்லாம் வச்சாச்சு. இந்த பக்கம் பாருங்க, இந்த மெயினான லொக்கேஷனில் வீட்டு மனை ரெண்டு வீட்டு மனை நம்மகிட்ட விற்பனைக்கு இருக்குது. செண்டுக்கு ஒன்பது லட்சம். வீட்டு மனை ரெண்டு வீட்டு மனை விற்பனை இருக்குது, செண்டுக்கு ஒன்பது லட்சம். ஒரு வீடு ஒன்று விற்பனை இருக்குது. இந்த பாருங்க, அறுபத்தஞ்சு லட்சம் கேட்குறாங்க. கார்னர் ஃப்ளாட், கார்னர் ஃப்ளாட்டாக இருக்குது. தெற்கும் மேற்கும் பார்த்த ஃப்ளாட்டு, கார்னர் ஃப்ளாட்டாக இருக்குது. தென்மேற்கு கார்னர் ஃப்ளாட்டாக இருக்குது. ரெண்டு பெட்ரூமு, ஹால், கிச்சன், ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு பில்டிங் கட்டியிருக்காங்க. கார் பார்க்கிங்கோட ரெண்டு பெட்ரூமுமே, ஒன்று மாஸ்டர் பெட்ரூமு பதினொன்றுக்கு பதினாறு, ஒன்று பதினொன்றுக்கு பதினொன்று போட்டு அழகாக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றின மேற்படி விவரங்கள் தெரிஞ்சுக்கணும், இந்த வீட்டை நேரில் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்மளோட ஆஃபீஸ் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மெம்பர்ஷிப்பாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் மறுபடியும் நம்ம சேனலில் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். நம்ம சேனல் சார்பாக, நம்ம ஆப் சார்பாக வர்றோம் யாருக்குமே கமிஷன் கிடையாது. பர்ச்சேஸ் பண்ணுற யாருக்குமே கமிஷன் கிடையாது. ஃபிக்ஸடாக ஒரு ப்ராசஸிங் ஃபீஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். நம்ம ப்ராசஸிங் ஃபீஸை நீங்கள் செய்கிறதுக்கு மெம்பர்ஷிப்பாக நம்மள்ட்ட ஜாயின் பண்ணிக்கிடுங்க. மெம்பராக சேர்றீங்கன்னா ஆறு மாதம் வேலிடிட்டி இருக்குங்க. வெறும் ஆயிரம் ரூபாய். இந்தியாவிலே ரொம்ப ரொம்ப கம்மியான காசில் நம்ம தான் மெம்பர்ஷிப் கொடுத்துருக்குறோம். ஆயிரம் ரூபாய் மெம்பர்ஷிப் கட்டி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னாக்கா ஆறு மாதம் வேலிடிட்டி இருக்குது. ஆறு மாதத்தில் எத்தனை முறை எத்தனை ப்ராப்பர்ட்டினாலும் பார்த்துக்கலாம். எப்போ நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்களோ பாக்கி நீங்கள் ஒன்பதாயிரம், அதாவது நம்ம கம்பெனிக்கு ஃபிக்ஸட் ப்ராசஸிங் ஃபீஸ் எவ்வளோனா வெறும் பத்தாயிரம் ரூபாய். நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி அறுபத்தஞ்சு லட்ச ரூபா வருது. அறுபத்தஞ்சு லட்ச ரூபா வாங்குறேன்னு வச்சுக்கிடுமே, ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கமிஷன் வருதுங்க. நம்ம எவ்வளோ கேட்குறோம்? வெறும் பத்தாயிரம் ரூபா. உங்களுக்கே தெரிஞ்சு போயிருக்கும், இந்தியாவிலே இதை விட கம்மி யாருமே கமிஷன் அப்படின்றத சார்ஜ் பண்ணுறது இல்லைன்னு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சேவை பண்ணுறதுக்கு மனப்பான்மை நம்ம எடுத்துக்கிறதுனால ப்ராப்பராக ப்ராப்பர்ட்டி முடிக்கணும் வாங்கணும்னு நினைக்கிற எல்லாருமே நாங்கள் என்ன சொல்ல விரும்புகிறோம் அப்படின்றத புரிஞ்சுக்குவீங்க. டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு ப்ராஜெக்டோட தார் ரோட்டில் ஒரு கார்னர் பிளாட்டில் ஒரு வீட்டை கொண்டு வந்திருக்கேன். இன்னைக்கு அப்ரூவ்டு லேஅவுட்டில் ஒரு வீடு இந்த பட்ஜெட்டில் கிடைக்கிறது தமிழ்நாட்டில் சாத்தியம் இல்லைங்க, உங்களுக்கே தெரியும். கோயம்புத்தூர் மாதிரியான ஊர்களில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எண்பது லட்சம் தொண்ணூறு லட்சம் போயிடுது. நம்ம மதுரை பக்கம் போங்க தொண்ணூறு லட்சம் போயிடுது. நம்ம குற்றாலத்துக்கு ஒட்டி போங்களேன் எண்பது லட்சம் தொண்ணூறு லட்சம் போயிடுது. குற்றாலத்துலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் பக்கத்தில் வாங்க இந்த ரேட்டில் கிடைக்குது. தென்காசிக்குள்ளே நம்ம நிற்கிற இதே மாவட்டம் தென்காசிக்குள்ளே பஸ் ஸ்டாண்டு கிட்ட இந்த மாதிரி கார்னர் பிளாட்டாக டிடிசிபியில் போனீங்கன்னா எண்பது லட்சம். அப்போ ஒரு ஒர்த்தபிளான ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்கேன். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள், அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுங்கள், மெம்பர்ஷிப் ஆகுங்க. இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க எங்கெங்கெல்லாம் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கோ அங்கெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறாங்க, தயாராக இருக்கிறோம். ஃபாலோ பண்ணுங்கள்.